அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஹதை அடைய அஹமதை புகழ்வோம். நம் உயிரின் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களில் ஏதாவது ஒரு சஹாபி பெருமானாரை புகழ்ந்து சுபஹான மௌலிது ஓதி இருக்கிறார்களா? பெருமானாரை புகழ்ந்து பாடி இருக்கிறார்களா? ஏதாவது ஒரு ஆதாரம் காட்ட முடியுமா? சுபஹான மௌலிது என்பது சஹாபாக்களுடைய காலத்துக்கெல்லாம் பின்பாக இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய காலத்தில் தானே தொகுக்கப்பட்டது, எழுதப்பட்டது. எனவே சஹாபாக்கள் செய்யாத ஒன்றை நீங்கள் செய்யலாமா? அது ஷிர்கு இல்லையா என்பதாகவெல்லாம் நம்மை பார்த்து வஹாபிகள் கேட்பார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் ஓதக்கூடிய இந்த சுபஹான மௌலிதை எப்படி நமக்கு இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தொகுத்து கொடுத்தார்களோ, இன்றைக்கு நாம் ஓதக்கூடிய புர்தா ஷரீஃபை எப்படி இமாம் பூசிரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நமக்கு தொகுத்து கொடுத்தார்களோ, பானத்து சுஆத் என்ற இதே போல் சுபஹான மௌலிதை போல் உள்ள பெருமானாரை புகழ்ந்து பாடக்கூடிய கவிதைகள், புகழ்பாக்கள், 62 கவிதைகள் நிரம்பிய அந்த பானத்து சுஆத் என்ற அந்த புகழ் கிதாபை நமக்கு தொகுத்து கொடுத்தது கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு என்ற ஒரு சஹாபி. பெருமானாரினுடைய அங்கீகாரத்தை பெற்று வந்த கவிதை புத்தகம் அது. பெருமானாரினுடைய திருச்சபையில் அவர்களுக்கு முன்பாக பாடப்பட்டு பெருமானார் லயித்து அந்த அந்த ரசனையிலே, அந்த கவிதையிலே மெய் மறந்து போனார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட புகழ் புத்தகம் அது பானத்து சுஆத். கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு மிகப்பெரிய கவிஞர். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய குடும்பத்தில் அவர்களின் தந்தை, அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரர் என்று அவர்கள் குடும்பத்திலே அனைவரும் கவிஞர்கள் தான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய கவிஞர் கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு. ஆரம்ப காலத்திலே பெருமானாரை திட்டியே கவிதைகளை எழுதினார்கள். பெருமானாரை கொச்சைப்படுத்தி, பெருமானாரை கேவலப்படுத்திய கவிதைகளை எழுதினார்கள். நிறுத்தாமல் எழுதி கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் பெருமானாரே சொல்லிவிட்டார்கள், என்னை இகழ்ந்து கவிதைகளை எழுதக்கூடிய அந்த கவிஞரை கஅபை எங்கு பார்த்தாலும் கொன்று விடுங்கள் என்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு மனம் மாறிவிட்டார்கள். நானும் இஸ்லாமாக ஆக போகிறேன் என்று இஸ்லாத்தின் பக்கம் வருகிறார்கள். பெருமானாரை சந்திக்க வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் மிகவும் அதிகமான சஹாபாக்களுக்கு மத்தியிலே பெருமானார் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு வருகிறார்கள். அவர்கள்தான் கஅப் என்று பெருமானாருக்கு தெரியாது, இதுவரையிலும் பார்த்ததில்லை. பெருமானாருக்கு பக்கத்திலே வந்து அமர்ந்து பெருமானாரினுடைய முபாரக்கான கையை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லி முஃமினாக ஆனதற்கு பின்னால் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த சபையிலே கஅப் இப்னு சுஹைர் இப்பொழுது இந்த இடத்திலே வந்து உங்களிடத்திலே மன்னிப்பு கேட்டால் நீங்கள் மன்னிப்பீர்களா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கண்டிப்பாக மன்னிப்பேன் என்றார்கள். அப்படியானால் நான் தான் அந்த கஅப் இப்னு சுஹைர் என்பதாக சொன்னதும் சஹாபாக்கள் எல்லாம் துடிக்கிறார்கள், நீதானா அது, எங்கள் நபியை கொச்சைப்படுத்தி கவிதை எழுதிய அவன் நீதானா என்பதாக. அவர், நபியே எங்களை நீங்கள் விட்டு விடுங்கள், அவனை கொன்று விடுகிறோம், இவன் முனாஃபிக் என்பதாக சஹாபாக்கள் துடித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் அமைதிப்படுத்தினார்கள். இல்லை, அவர் திருந்தி விட்டார் என்று சொன்னதும் பாட ஆரம்பித்தார்கள். கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு பானத்து சுஆத் என்று ஆரம்பித்து அவர்கள் 62 அடிகளை அந்த பானத்து சுஆதுடைய கிதாபு முழுக்க பெருமானாருக்கு முன்னால், சஹாபாக்களுக்கு முன்னால் கவிதைகளை பாடினார்கள், பாடினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு எல்லா சஹாபாக்களும் மெய் மறந்து போனார்கள். கவிதையினுடைய அந்த இன்பத்திலே அவர்கள் கவிதையின் கடலிலே மூழ்கி விட்டார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிதை முடிந்ததும் எழுந்து நின்று அவர்களினுடைய முபாரக்கான உடலிலே இருந்த போர்வையை எடுத்து அந்த கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு அவர்களின் மீது போர்த்தி அவர்களை கௌரவித்தார்கள். எனவே கவிஞர்களை பெருமானார் கௌரவித்திருக்கிறார்கள். மௌலிது ஓதக்கூடிய பானத்து சுஆத் என்ற ஒரு மௌலிது கிதாபை கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு தொகுத்து பெருமானாரின் சபையிலே பாடப்பட்ட பொழுது அந்த கவிஞர்களை பெருமானார் கௌரவித்திருக்கிறார்கள். உலகத்திலேயே இதுபோல் இரண்டு கவிஞர்களுக்கு பெருமானார் போர்வையை போர்த்திருக்கிறார்கள். ஒன்று கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு, இரண்டாவது நம்முடைய புர்தா ஷரீஃபை எழுதிய இமாம் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கனவிலேயும் அவர்களுக்கும் பெருமானார் போர்வை போர்த்தினார்கள் என்பதாக நாம் வரலாறுகளை பார்ப்போம்.